Lalitha jewellery உரிமையாளர் corona நிதியாக முதல்வரிடம் 1 கோடி வழங்கினார். தற்போது தமிழகமெங்கும் ஊரடங்கு அமலில் இருக்கிறது. corona பேரிடர் அனைவரையும் பாதிப்புக்கு உள்ளாக்கி வருகிறது. இந்த நிலையில் தமிழக முதல்வராக Stalin பதவியேற்று பல்வேறு நடவடிக்கை எடுத்து வருகிறார். முக்கிய தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் அனைவரிடமும் இந்த நோய்வாய்ப்பட்ட அவர்களுக்கு உதவி செய்ய நிதி கேட்டிருந்தார். முதல்வர் Stalin அவர்களை தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் நகைக்கடை நடத்தி வரும் Lalitha jewellery நிறுவனம், அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் kiran kumar அவர்கள் சந்தித்து 1 கோடி நிதி அளித்தார். தொடர்ந்து நடிகர் அஜித் அவர்கள் 25 லட்சமும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மகள் சௌந்தர்யா அவரது கணவர் visakan சார்பில் 1 கோடி ரூபாயும் வழங்கினர். முதல் முறையாக முதல்வர் கேட்டவுடனேயே நடிகர் Sivakumar, நடிகர் சூர்யா, நடிகர் கார்த்தி, நடிகை ஜோதிகா மற்றும் குடும்பத்தினர் சார்பில் நிவாரண நிதியாக 1 கோடி வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.